ஆள் பின்னால போற மாதிரி போறோம். பேப்பர் வேற.
திருச்செந்தூர் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தூர் வாழனுக்கு, செந்தூர் வாழனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தெய்வானை மணவாளனுக்கு, தேவர் காத்த சிற்பிக்கு, விண்ணகத்து பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கடற்கரை பிரியனுக்கு, குல தெய்வத்துக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா! அரோகரா! தேவேந்திரன் மருமகனுக்கு அரோகரா!
தேவேந்திரன் மருமகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, கடற்கரை வேலவனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, தெய்வ யானை கணவனுக்கு, தெய்வ யானை கணவனுக்கு, மருத நிலத்தலைவனுக்கு, மள்ளர் குலத்தலைவனுக்கு, குடும்பர் குலத்தலைவனுக்கு, தேவேந்திர தலைவனுக்கு, காலாடியார் தலைவனுக்கு, மூப்பனார் தலைவனுக்கு, செந்தில் வேண்டவனுக்கு.
வள்ளி மணாளனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, அறுபடை வீரனுக்கு,
பண்ணாடிமார் மருமகனுக்கு, குடும்பனார் மருமகனுக்கு, மூப்பனார் மருமகனுக்கு, காலாடியார் மருமகனுக்கு, வாதிரியார் மருமகனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வ யானை மணாளனுக்கு, எங்க அப்பன் ஈசன் மகனுக்கு, எங்க அம்மா பராசக்தி மகனுக்கு, கணேசன் தம்பிக்கு, மல்லர் ஆண்டவனுக்கு, மல்லர் குலத் தலைவனுக்கு, வேந்தர் குலத் தலைவனுக்கு, பாண்டியர் குலத் தலைவனுக்கு, சோழர் குலத் தலைவனுக்கு, சேரர் குலத் தலைவனுக்கு, எங்கள் படைத்தளபதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, கடற்படை தலைவனுக்கு, கடற்படை தலைவனுக்கு, அறுபடை வீட்டு தலைவனுக்கு, எங்கள் வீட்டு மருமகனுக்கு, தேவேந்திர மருமகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வ யானை மணாளனுக்கு,
மாடக்குளம் மைந்தனுக்கு, மல்லர்குல தலைவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, விபூதி பிரியனுக்கு.
செருவில் ஒருவ பொருவிரல் மல்லன் அரோகரா. மல்லர் தலைவனுக்கு அரோகரா. மாடக்குல தலைவனுக்கு, மருதநில தலைவனுக்கு, வேந்தர் குல தலைவனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு.
வேந்தனுக்கு, சூரசம்ஹாரனுக்கு, வேல் முருகனுக்கு, விபூதி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த அபிஷேகனுக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு,
அரோகரா. அரோகரா.
உங்களுக்கு எல்லாரும் வர மாட்டாங்க.
அரோகரா. அரோகரா.
எங்கள் படைத்தளபதிக்கு, மல்லர் குலத்தலைவனுக்கு, பாண்டியர் குலத்தலைவனுக்கு, சேரர் குலத்தலைவனுக்கு, அறுபடை வீட்டு தளபதிக்கு, மல்லர் குலத்தலைவனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வ யானை மணாளனுக்கு,
மருதநில வேந்தனுக்கு, மல்லர் குல தலைவனுக்கு.
அரோகரா. அரோகரா. 29/6/2025 திருச்செந்தூர் செந்திலாண்டவர் ஆலயத்தில்.